என்னது டைரக்டர் எச்சக்கலையா? ஓ, எஸ்எக்கியா? ஸ்கிரீன் ஆன் பண்ணிட்டீங்களா? சரி சரி, ஓகே ஓகே பை. என்னது நீங்க என்ன சொல்றீங்க? எச்சக்கலைனே வச்சு பேசுங்க. ஏன்னா அவன் bjp rss உடைய மத அரசியலை வந்து சினிமா மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி செய்யறான். அப்ப அவன் எச்சக்கலை தானே அப்படிங்கிறீங்களா? எச்சக்கலையோ எஸ்சிக்கியோ. சரி, வீடியோ கால்ல போய் பார்க்கலாம் என்ன என்ன பேச போறோம் அப்படின்ட்டு. எங்க அண்ணன் ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது நினைக்கிறேன், அவன் கூட படிச்ச நண்பருடைய அப்பா வந்து ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருந்தாரு. அவருடைய தூண்டுதலின் பேர்லயா இல்லாட்டினா வந்துட்டு இவனுங்களே வந்து ஆர்வமா எழுதுனாங்களான்னு தெரியல, ஒரு மூன்று கதைகள் வந்து எழுதி புத்தகமா போட்டாங்க. ஒரு சின்ன புத்தகம் தான். அதை வந்து அவனோட கிளாஸ்ல பக்கத்துல இருக்கிற கிளாஸ்ல எல்லாம் வந்து ஃப்ரீயா கொடுத்து படிக்க சொன்னாங்க. அந்த கதையில எவ்வளவு தரம் இருந்திருக்குமோ, எவ்வளவு புரிதல் இருந்திருக்குமோ, அந்த கதையில எவ்வளவு கதை இருந்திருக்குமோ, அதை தாங்க இங்க படமா எடுத்து வச்சிருக்கிறார் ஒருத்தர் பரமசிவன் ஃபாத்திமான்னு சொல்லி. இங்க ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூட அறிவு இல்ல, இதோட கிளம்பி வந்துட வேண்டியது படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி, இவரெல்லாம் போய் கதை சொன்னா எந்த ப்ரொடியூசர் வந்து சரிப்பா படம் எடு சூப்பரா இருக்குன்னு சொல்ல போறானுங்க? அர்ஜுன் சம்பத் சொல்லுவான், இல்ல rss கார சொல்லுவான். சரி, படத்தைய கூட ஒரு வாந்தி மாதிரி என்னத்தையும் எடுத்து வச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ட்விட்டர்ல கம்பு சுத்திட்டு இருக்கிறார். அதெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா, டேய் நீ இவ்வளவு பெரிய கோமாளியாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இவர் ஆட அந்த திரௌபதி மோகன்ஜி வந்து ஊத அப்படியே ட்விட்டர் களை கட்டி இருந்தது. அவனே இந்த கிறிஸ்து மதத்தை வச்சுதான் இப்ப ரீசெண்டா ஒரு படம் எடுத்தா தானே. இதெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உள்நாக்குல புண்ணுதான். அதனால இது ஆட அது ஊத அது நடந்துட்டு தான் இருந்துச்சு. இதுல என்னன்னா, இந்து மதமுமே ஒரு கன்வெர்டட் மதம் தான் அப்படிங்கிற அறிவு இவனுக்கு இருக்காது தானே. உனக்கு அறிவு இருக்கா நான் கேட்கறது தப்பு தான். அதெல்லாம் ஹிஸ்டரி, அதனால உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, இவருக்கு அறிவு இருக்காது, புரிதல் இருக்காது அப்படின்னு இவர் எடுத்து வச்சிருக்க படத்தை பார்க்கும்போது இவருக்கு ஒரு ஆறு வயசுக்காரனுக்கு எவ்வளவு அறிவு இருக்குமோ அவ்வளவுதான் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அறிவு இல்லாதன்ட்டு போய் உனக்கு அறிவு இருக்கா, நீ இதை செஞ்சிருக்கலாமே உனக்கு அறிவு இருக்கா, அதை செஞ்சிருக்கலாமே உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்க முடியாதுல்ல. அறிவு இல்லாத போய் எத்தனை தடவை தான் நீ அறிவு இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்க முடியும்? இருக்கிறத கேட்டா பரவாயில்ல, இல்லாத எப்படி கேட்க முடியும்? ஏன் நிகழ்காலத்துல நடந்ததை பேசுங்க. அவ்வளோ நல்லவங்களா இந்துக்கள் எல்லாருமே. மைக்கேல் பட்டியில அண்ணாமலை என்ன பண்ணாரு? அந்த பொண்ணு சாகர தருவாயில இருக்கிற பொண்ணுகிட்ட போயிட்டு வீடியோ எடுத்து அதுக்கிட்ட நோண்டி நோண்டி என்னமோ கேள்வி கேட்டு இவங்களுக்கு வேண்டிய பதிலை வாங்கிக்கிட்டு அப்புறம் இந்த கேள்விக்கு அந்த பதில்னு சொல்லிட்டு வெட்டி ஒட்டி ஆஹ் என்னெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணாரு. ஃப்ராடுத்தனம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சதா இல்லையா? அதே மாதிரி விமல் இந்த படத்துல வந்து ஒரு ஆசிரியர் தான். அவங்க பள்ளியில வந்து இது மாதிரி ஒரு மாணவிக்கு நடக்கிற மாதிரி காமிச்சிருந்துருக்கலாமே. இன்னும் ஹிந்துக்களை மட்டும் தான் ரொம்ப நல்லவங்க இருக்கிற மாதிரி படம் ஃபுல்லா எடுத்து வச்சிருக்கீங்க. எங்க திருப்பரங்குன்றம் ஒரு கோவில், கீழே வந்து மசூதி, ஆஹ் இங்க கறி சமைக்கிறாங்க, அங்க கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ண முயற்சி செஞ்சாங்க. அது மாதிரி உங்களுடைய படத்துலயுமே வந்து மலை அடிவாரத்துலதான் அந்த மூணு ஊர் இருக்க மாதிரி காமிக்கீங்க. அது மாதிரி இன்னொரு சீன் வச்சிருந்துருக்கலாமே, இந்துக்களும் இப்படிதான் இருக்காங்க. ஒரு ட்வீட், சங்கி என்றால் யாரு கர்த்தாவே, அதே கர்த்தாவை தான் அவர் கூப்பிடுவாரு, யாரு கர்த்தாவே, மண்ணை நேசித்தால் சங்கியா, மதம் என்பது ஒரு மனநோய் அப்படின்னு பேசியிருக்க. அதே மனநோய் தானே அண்ணாமலைக்கு இருந்துச்சு. படத்துல காமிச்சிருக்கியா? அண்ணாமலை அப்படியே நேரடியா காமிக்க வேணாம், ஏதோ ஒரு நபர் இது மாதிரி செய்யற மாதிரி காமிச்சியா? திருப்பரங்குன்றத்தை காமிச்சியா? காமிக்கல. அப்ப இங்க யாருக்கு மனநோய்? உனக்கு வந்து செலக்டிவ் மனநோய். இந்த படத்தை ஆதரிச்சு யாரெல்லாம் ட்வீட் போட்டு எல்லாரும் போய் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒண்ணு மைக்கேல் பட்டி அண்ணாமலை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா தாய் மதத்துக்கு திரும்புங்க, கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஆஹ் சாத்தானின் பிள்ளைகளாகி பல வருடங்கள் ஆகுது அப்படின்னு சொன்ன seeman. அப்புறம் அந்த எச்சக்கலருக்கு ஓ ஏகலவனுக்கு அந்த ஆளு. அப்புறம் இன்னும் ரெண்டு மாபெரும் போராளிகள் பத்தி பார்க்க போறோம். அவங்க எல்லாம் தான் இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு போராளிகளை பத்தி அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த எழுபது எண்பதுகள்ல பேங்கிங் செக்டார் இல்ல கவர்மெண்ட் செக்டார்ல வேலை பார்த்தவங்க வச்சுதான் இந்த படம் வந்து நகருது. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த ஸ்கூல்ல இல்லைன்னா வந்து பேங்க்ல பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினவங்களா இருப்பாங்க. அந்த கிறிஸ்துவ மதத்துக்கு மாறின சலுகை பெற்றவர்களா வேலையில இருப்பாங்க. அதுவுமே அவங்க குவாலிஃபைடா இருப்பாங்க. அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வந்திருப்பாங்க. பட் முன்னுரிமை அப்படிங்கிற ஒண்ணு ஒரு விஷயத்த வாங்கி வந்திருப்பாங்க. ரொம்ப கம்மியான ரேஷியோஸ். இப்ப நீங்க கணக்கெடுத்து பார்த்தாலும் அந்த ரேஷியோஸ் வந்து கம்மியா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கம்மியான ரேஷியோஸ்ல அதற்காக மதம் மாறினவங்களை கொண்டு வந்து படம் முழுக்க அதுதான் மாறினாங்க அப்படிங்கிற கேட்க காமிக்கிற மனநிலை எப்படி இருக்குன்னா, அதே எழுபதுல பிறந்த நபர்கள், இயக்குனர் எழு எழுபதுலதான் பிறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போது இப்பெல்லாம் நம்மளுக்கு பேசுறதுக்கு காமெடி பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குல்ல, அங்க நீங்க இன்னொருத்தனை அசிங்கப்படுத்தணும் காமெடி பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து இதைத்தான் தூக்கிட்டு போ, ஒரு கிறிஸ்துவ நபர் இருக்கார் நண்பர் இருக்கார் அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க, ஏ நீ ரொட்டி துண்டுக்கு மாறினா வந்தான்னு. இன்னமும் அந்த மனநிலையில அந்த புத்தியில அங்கே ஃப்ரீஸ் ஆயிட்டார் போல, பிரெயின் அதுலயே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு போல அந்த பதினாறு பதினேழு வயசுல. அதை அப்படியே வந்து இந்த காலகட்டத்துல வாந்தி எடுத்து வச்சிருக்கானா இவன் இது வரைக்கும் எந்த புத்தகமும் வாசிக்கல, எந்த புரிதலும் இல்லை அப்படின்னு தானே புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா என்னோட ஊருக்கு மிக அருகாமையில் உள்ளதுதான் மீனாட்சிபுரம். அங்க எதுக்கு மதம் மாறினாங்க அந்த தலித் சமூகத்தினர்? அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் தாங்க முடியாம தாங்கவே முடியாம ஒருத்தர் மதமே மாற முயற்சி செய்யறாங்க, முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஊரே, அப்ப அவங்க எவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த ஒரு டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளவு டாக்ஸிக்கா ஃபீல் பண்ணிருப்பானுங்க. உம் அதெல்லாம் படத்துல காமிச்சியா நீ? இந்த தலித் ஒடுக்குமுறை தான் வந்துட்டு அண்ணல் அம்பேத்கர் பேசுறாரு. இன்னைக்கு திருமானா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பேசுறாங்க. ஆஹ் அவருக்கு எதிரா ஒரு பிம்பத்தை இந்த R S S B J P கட்டி அமைக்குது. பறையர் சமூகத்திற்கான தலைவர் இவன் தான் பறையரின் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட்டை, அந்த ஏர்போர்ட் கூச்ச நாச்சமே இல்லாம இந்த படத்துக்கு போய் உட்கார்ந்துருக்கான். ஏன்னா உங்க அப்பா அம்மா எல்லாம், அதுவும் நீயும் அந்த மீனாட்சிபுரம் பக்கத்துல தென்காசி கிட்டதான் உன்னோட ஊருமே, ஆஹ் உங்களுக்குலாம் தெரியாதா எவ்வளவு நம்ம அனுபவிச்சிருப்போன்ட்டு? ஆஹ் நீ போய் வெக்கம்லாம் இந்த படத்துல போய் உட்கார்ற பத்தியா? ஏன் உன் சொந்தக்காரனே மாறி இருப்பாங்க மதம், ஏன் மாறி இருப்பாங்க? இவ்வளோ அடுக்குமுறை ஒடுக்குமுறையும் தாங்க முடியாம தானே மாறி இருப்பாருங்க. வெக்கமானோம் இல்ல?
இருநூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்துட்டு போய் அந்த ஏகலோகம் பக்கத்துல போய் உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்க. உண்மையிலேயே நீ பறையர் மக்களுக்கான தலைவனா நீ உணர்ந்தனா, உன்னை நோக்கியும் உன்னை தேடியும் வந்து பறையர் மக்கள் வராங்க அப்படின்னா ஆக்சுவலா பறையன் போடாத அப்படின்னு தான் நீ சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீ சாதி பேரை பெருமையா போடுன்னு வேற சொல்ற. சரி, அதுல இருக்கிற அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவங்களுக்கு நீ கடத்துறியா? நம்ம என்னெல்லாம் அனுபவிச்சோம், நம்ம இன்னுமே படிக்கணும், இன்னும் மேல போகணும், படிப்பு தான் நம்மள மேல கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னியானா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போய் போய் கேவலம் இந்த படத்தை போய் பாக்குறதுக்கு மொத நாள் மொதல் ஷோல போய் உட்கார்ந்துருக்க, நீ எல்லாம் ஒரு தலைவர். இப்ப இந்த முதல் போராளி தான் வந்து ஏர்போர்ட். இந்த ரெண்டாவது போராளி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அர்ஜுன் சம்பத். அர்ஜுன் சம்பத்தை பத்தி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் ப்ரொமோட் பண்றான் அப்படின்னா அவன் தான் ப்ரொமோட் பண்ணுவான் அந்த மாதிரி படத்தை அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவன் பிகைன் புக்ஸ்ல ஒரு வாக்கு மூலமே கொடுக்குறான். அதாவது பாபர் மசூதிக்கு வந்து இடிச்சதுக்கு கரை சேவை பண்றதுக்காக தமிழ்நாட்டுல இருந்து போன கோஷ்டியில நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதையும், அப்புறம் வந்து மாடை சாப்பிடுறவங்க எல்லாம் ஹிந்துக்களாங்க, மாடு சாப்பிட்றவங்க ஹிந்துக்களாவே இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டையும் பாஸ் பண்றாரு. உத்தரப்பிரதேசல ஒரு இஸ்லாம் சமூகத்தினருடைய வீட்டுல அவங்க வந்து ஆட்டுக்கறி என்னமோ தான் வச்சிருந்திருக்காங்க. மாட்டுக்கறி வச்சிருந்தாலுமே தப்பு இல்ல, நம்ம சாப்பிடறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு, அதை விட்டுருங்க. ஆனா ஆட்டுக்கறி வச்சிருந்தவனையே மாட்டுக்கறி தான் வச்சிருந்தான்னு சொல்லி கிளைம் பண்ணி அவனை கொன்னதுக்கு இவர் வந்து இந்த பிகைன் வுட்ஸ் சேனல்ல உட்கார்ந்து ஆஹா ஓகன் பாராட்டிட்டு இருக்காரு அப்படின்னா இதை நீ படத்துல காமிச்சிருக்கணும்ல. இவங்க வந்து ஹிந்து மத வெறியோட தானே இருக்கிறாங்க. நீ என்ன சொல்ற அந்த ட்வீட்ல? உம் மத வெ மத வெறிங்கிறது வந்து மனநோய் அப்படிங்கிற இந்த இந்த இத்தனை பேர் நான் காமிச்சிருக்கேன் மனநோயை, இந்த மனநோயாளிகள்லாம் உன் படத்துல காமிக்கவே இல்லையே நீனு. அப்போ உனக்கு இருக்கிறது மனநோய், உனக்கு இருக்கிறது சாதி வெறி, மண்டைக்குள்ள இருக்குது சாணி, இதெல்லாம் rss பயன்படுத்திக்கிட்டு உன்னை படம் எடுக்க வைக்கிறதுக்கு உனக்கு ஃபன் பண்றானுங்க. இந்த rss கூட்டாளிகள்லாம் உன்னை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணி ஏத்தி விட்டுட்டு இருக்கானுங்க. நீ எல்லாம் பெரிய இவன்ட்டு அங்க உட்காந்து கம்பு சுத்திட்டு இருக்க ட்விட்டர்ல. மதம் என்னும் மனநோய், அதுல இருந்து இந்த படம் பயணிக்குதுன்னு சொல்றாரு. அந்த படம் அதுல பயணிக்குதான்னு தெரியல, ஆனா நீங்க அதுலதான் பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு மட்டும் நல்லா புரியுது. அந்த உங்களோட படத்தையும் உங்களோட ட்வீட்டையும் பார்க்கும்போது. மனுஷனையா மதமா பாக்குறீங்க? மனுஷனை மனுஷனாவே பாருங்க, அவன் என்ன மதத்துக்காரனாவது இருந்துட்டு போட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில வந்து வெள்ளம் வருது, வரும்போது எவனாவது பதினாலாவது மாடிக்கு போயிட்டு கடவுளே இவ்வளவு வெள்ளத்தை குடுக்குறியே நிப்பாட்டு உடனே மழையன் வேண்டி பாத்திருக்கீங்களா? யாரு சாப்பாடு கொடுக்க வரா, யார் போட் எடுத்துட்டு வரான்னு தான் பாப்பாங்க. அதுலயும் அத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்த வீட்டை கூட விட்டுட்டு போக தயாரா இருப்பாங்க. சர்வைவல்ங்க, இதை தப்பு சொல்ல முடியுமா? சர்வைவலா ஃபிட்னஸ், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் அவங்க ஒரு வேளை அந்த ரொட்டி கூட கிடைக்காம மதம் மாறி இருந்தாங்கன்னா அதை கொடுக்காம வச்சிருந்த ஓ மதத்தை தான் நீ கேள்வி கேட்கணுமே தவிர ஏன் மாறினீங்கன்னு அவங்கள கேட்க முடியாது. வேலை வாய்ப்பு அவங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். அதன் மூலமா இப்ப கஷ்டப்பட்டு இருந்து இருக்கிறதுல இருந்து விடிவு காலம் வரும்னு அவன் நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் சரி. ஏன்னா கடவுளா சர்வைவலான்னு வரும்போது எல்லாரும் சர்வைவல் நோக்கி தான் போவாங்க. சர்வைவல் நல்லா கிடைச்சு நம்மளுக்கு யாரோ ஃபண்டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் மதத்தை தூக்கிட்டு சுத்துவாங்க. இப்போ ஐயாக்கு யாரோ ஃபண்டு நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க, சர்வைவல் நல்லா போயிட்டு இருக்கு போல, அதனால இப்ப மதத்தை தூக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரி, உன் போக்குல யோசிச்சா கூட இன்னும் ஒரு படி அதிகமா போயெல்லாம் யோசிச்சிருந்திருக்கணும். ஆஹ் கிறிஸ்தவர்கள் வந்து பிரெட் துண்டுக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் வந்து மதம் மாறினாங்க. சரி, அதுக்கு முன்னாடியே மதம் மாறின இஸ்லாமியர்கள் எதுக்கு மதம் மாறினாங்க? இப்ப எங்க சிக்கல் இருந்துச்சு? உன் மதத்துல சிக்கல் இருந்துச்சு. அந்த மதத்துல அடுக்கு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இருந்துச்சு. அதை பேசணும்ல, பேசிருக்கியா?